மார்ச் 22 சீத்லா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, சர்வ பலன்களை தரக்கூடிய ஒரு நாள். இந்த ஒரு நாளை தவற விட்டுடாதீங்க. தீரா கடனும் தீரும். 5 ரூபாயும் 50 லட்சமாக மாறும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சீத்லா அஷ்டமி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைத்ரா மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமி திதி, அதாவது ஹோலியோட 8வது நாள் வரக்கூடிய நாள் இந்த நாள். இதை சீத்லா அஷ்டமி விரதம் அப்படின்னு நார்த் சைடு வந்து இவங்க வழிபடுவாங்க. சீத்லா அஷ்டமி பச்சோடா அல்லது பச்சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சீத்லா தேவியை வழிபடுவது அவர்களுடைய வழக்கம். நம்ம வந்து தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை நம்ம வழிபடுவோம். இந்த நாளில் அம்மனையும் நம்ம சேர்த்து வழிபடும் போது நமக்கு தேவியோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அஷ்டமி அப்படின்னாவே பைரவருக்கு உகந்த நாள். சனிக்கிழமை பொதுவாக பைரவருக்கு, ஆஞ்சநேயருக்கு, சனி பகவானுக்கு உரிய நாள். இந்த அஷ்டமியும் சேர்ந்து வருது பாருங்க. சனிக்கிழமை அஷ்டமியில சேர்ந்து வரக்கூடிய நாள்னால பைரவரை மறக்காம உங்க பக்கத்துல இருக்க ஆலயங்கள்ல இருக்கு அப்படின்னா போய் மறக்காம வழிபடுங்க. இந்த நாள்ல சீத்லா தேவியை வந்து நார்த் சைடுக்காரவங்க பார்த்தீங்கன்னா ஒரு காலையில ஒரு தட்டில் வந்து ரபடின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்வீட் ஐட்டம். அது ரொட்டி, அரிசி, தயிர், சர்க்கரை, பச்சைப்பயிறு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தண்ணி இதெல்லாம் வச்சு அவங்க கும்பிட்டுட்டு அந்த தண்ணீரில் வந்து சில பொருட்களை கலந்து அதை வந்து கண்களில் பூசிக்குவாங்க. அம்மனுக்கு வந்து குளிர்ச்சியான உணவு வகைகளை செஞ்சு வைப்பாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு வந்து சந்தோஷம், செழிப்பு, செல்வம், மகிமை இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது அவர்களுடைய வழக்கம். இந்த சீத்லா அஷ்டமியில நம்ம பைரவரை வழிபடுவது போல நான் முன்னையே சொன்ன மாதிரி அம்மன் கோவில் அருகில் இருந்தது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மார்ச் 22 பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில வருது இல்லையா? அன்றைய நாள் வந்து அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 1 மணிக்கே ஆரம்பித்து அதற்கு பிறகு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலை வரையும் தான் இருக்குது. 1:43 வரையும் அஷ்டமி திதி. அதற்கு பிறகு நவமி திதி ஆரம்பிக்குது. அப்போ மொதல் நாள் 22ஆம் தேதி அதிகாலையில் இருந்து அடுத்த நாள் அதிகாலை வரையும் இருக்கனால உங்களுக்கு முழுவதுமாகவே அஷ்டமி திதி இருக்குது. அப்போ அஷ்டமியில் இந்த பரிகாரத்தை நம்ம ஃபுல்லாக எப்போ வேணாலும் நம்ம செய்யலாம்.
ஆனால் இந்த பரிகாரத்தை ஈவினிங் செய்யறது தான் ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராவு காலம் 9 to 10:30. ராவு காலம் வந்து பைரவருக்கு ஏற்ற நேரம் தான். அதனால் அதுவும் கடன் பிரச்சனை தீர்வதற்காக செய்கிறோம் அப்படின்னா அதனால் எந்த தவறும் இல்லை. ஆனால் யமகண்டத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:30 to 3 மதியம். அதனால் அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. முடிஞ்ச வரையும் ஈவினிங் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
2025ஆம் ஆண்டு பங்குனி மாசத்துல வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதியை நம்ம பயன்படுத்திக்கணும்.
முழுவதுமாக இருக்குது. அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்துக்கு போய் தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நீங்கள் பக்கத்தில் பைரவர் சன்னதி இல்லை அப்படின்னா சிவன் கோவிலில் பைரவர் இருப்பார். இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த சிவன் கோவிலில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் அம்மன் சன்னதி இருந்தால் அங்கே போயும் நீங்கள் வழிபடலாம். சிவன் அப்படிங்கிறவரையே நம்ம ருண விமோச்சனர்னு சொல்லுவோம். ருண அப்படின்னா கடன்னு அர்த்தம். நம்மளுடைய பிறவி கடனையும் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார கடன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கடனையும் தீர்க்க வல்லவர். அதனால் சிவன் கோவிலில் நீங்கள் பைரவர் கண்டிப்பாக இருக்கும். இல்லைனாலும் சிவனை போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பு வாய்ந்த பலன் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு மன தைரியம் அதிகரிக்கும். எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் சரி, அதிலிருந்து எப்படியாவது வெளிவந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கும். மன தைரியமும் நம்பிக்கையும் இருந்தாவே நம்ம எந்த பிரச்சனையில இருந்தும் நம்ம வெளிவந்துடலாம். அது ஒரு மொதல் விஷயம். முதல்ல நமக்கு எதுலேயுமே ஒரு வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம்னாவே அதில் முதல்ல நம்பிக்கையோடு செய்யணும். சும்மா சொன்னாங்க செஞ்சு பார்ப்போம் அப்படின்னெல்லாம் செஞ்சால் பிரச்சனை தீராது, கடனும் தீராது. அதே போல் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு சும்மா உட்காந்துருந்தா 5 ரூபாயும் 50 லட்சமாலாம் மாறாது. நமக்கு ஏதாவது ஒரு தடை பொருளாதார ரீதியாக பணம் வருவதற்கான தடைகள் இருக்கும். அது ஏதோ ஒரு காரணத்தால் இருக்கும். அந்த தடைகளெல்லாம் அகற்றுவதற்காக தான் இந்த சின்ன சின்ன பரிகாரங்களெல்லாம் நம்ம செய்கிறோம். அது மட்டும்தான், நம்ம உழைப்பை போட்டு இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது நமக்கு நிச்சயம் வரக்கூடியது சீக்கிரம் வந்து சேரும் நமக்கு. இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம கோவிலில் செஞ்சால் மட்டும் பத்தாது, இதை வீட்டில் நம்ம எப்படி முறைப்படி செய்கிறோமோ அதுதான் நமக்கு நல்ல பலனை தரும். கோவிலில் செஞ்சுட்டு வந்து வீட்லையும் செய்யணும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போ பைரவர் கோவிலுக்கு 2 புது மண் அகல் விளக்கு எடுத்துகிட்டு போங்க. புதுசாக வாங்கியிருக்கணும். நீங்கள் பழைய மண் அகல் விளக்கை பயன்படுத்தாதீங்க. மிளகு தீபம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை எப்படி போடணும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியல. ஒரு சிவப்பு நிற சதுர வடிவத்தில் ஒரு காட்டன் துணி எடுத்துக்குங்க. அதில் 9 அல்லது 18 அல்லது 27 இப்படி 9 கூட்டுத்தொகை வரக்கூடிய அளவில் மிளகு வைக்கணும். ஏன் 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9 அப்படிங்கிற எண் செவ்வாயை குறிக்கக்கூடியது. செவ்வாய் பகவான் கடன் தீருவதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியவர். அதனால் இந்த சனிக்கிழமையில பைரவருக்காக 9, 18, 27 அப்படிங்கிற அளவில் இந்த சிவப்பு துணியில் அந்த மிளகை வச்சு அதை நல்லா முடிச்சு போட்டுடுங்க. முடிச்சு போட்டுட்டு அதில் நல்லெண்ணெயை ஊற்றணும். நெய்யை ஊற்றி ஏற்றலாமானா ஏற்றக்கூடாது. இந்த பரிகாரத்துக்கு நல்லெண்ணெயை ஊற்றி தான் ஏற்றணும்.
அதற்கு பிறகு ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு கால பைரவரை கும்பிட்டு, கால பைரவா என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. கால பைரவரையும் குலதெய்வத்தையும் மனதார நினச்சி எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அடுத்த அஷ்டமி திதிக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை ஏதாவது ஒரு ரூபத்தில் குறைஞ்சிருக்கும். கடன் சுமையை திருப்பி தருவதற்கான வழி அந்த ஈசனும் அந்த பைரவனும் உங்களுடைய குலதெய்வமும் காட்டி கொடுக்கும். இப்போ கோவிலில் நம்ம இது மாதிரி செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றோம். வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் இரவு தூங்க போவதற்கு முன்பாக, படுக்கிறதுக்கு முன்னே தான் இதை செய்யணும். ஒரு 8 மிளகு எடுத்துக்குங்க. இந்த 8 மிளகையும் உள்ளங்கையில் வச்சுக்குங்க. உங்களுடைய தலையை வந்து 8 முறை சுற்றணும். அது சுற்றுறது எப்படி சுற்றணுங்கிறது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் மட்டும் 8 முறை சுற்றணும். சுற்றிட்டு இந்த மிளகை வந்து நெருப்பில் போட்டுடுங்க. ஒரு சின்ன மண் அகல் விளக்கு இருந்ததுன்னா போதும். அதில் அந்த விளக்கு பழைய விளக்காக கூட இருக்கலாம். ஆனால் அந்த விளக்கை மறுபடி நீங்கள் வந்து சாமிக்கு தீபம் ஏற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு நாள்லையும் அதை மறந்து ஏற்றாதீங்க. அதில் அந்த கற்பூரத்தை போட்டு இந்த மிளகை போட்டு ஏற்றிருங்க. அந்த மிளகை அதில் போடுறப்ப என்னுடைய கடன் சுமையெல்லாம் இந்த நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போகட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே மிளகை போடணும். மிளகு எப்படி அந்த நெருப்பில் வெடித்து செதறுதோ அதே போல் உங்களுடைய கடன் சுமையும் வெடித்து சிதறும். மிளகு வெடித்த பிறகு கற்பூரம் அணைஞ்சப்புறம் அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுடுங்க. போட்டுட்டு மறக்காமல் கை காலை கழுவிக்கிட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் தூங்க போகணும். இது வந்து உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கல அப்படின்னா அடுத்த தேய்பிறை அஷ்டமியிலையும் இதே பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.